இப்போ என்ன நடக்க போகும், என்ன நடக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்பாவது ஒரு எங்கேயாவது ஒரு எரிமலை வெடிக்கும், எப்பாவது எங்கேயாவது முக்கியமாக ஜப்பானில் ஒரு நிலநடுக்கம் வரும். அதுவும் சாதாரணமாக இருக்கும். இந்த ரீட்டர் ஸ்கேல்னு வச்சுருக்காங்க, ஒன்றுலேருந்து பன்னெண்டு வரைக்கும். அதில் வந்து நாலு அஞ்சு அந்த அளவுக்கு தான் வரும். இப்போ வந்து மகாராஷ்டிராவில் ஒரு நமக்கு இந்தியாவில் நமக்கு தெ தெரிஞ்ச அளவுக்கு மகாராஷ்டிராவில் ஒரு ப முப்பது வருஷத்துக்கு முன்னாடி ஒரு நிலநடுக்கம் வந்தது. கொயானா கயானா என்ற அந்த நீர்த்தேக்கத்து பக்கத்தில் ஒரு சின்ன நிலநடு நடுக்கம் வந்தது. அதில் ஒன்றும் பெருசாக ஒன்றும் ஆகலை. ஆனால் லாட்டூரில், மகாராஷ்டிரா லாட்டூரில் நடந்த நிலநடுக்கம், ஏன்னா அங்கே நிலநடுக்கமே இருந்ததில்லை. முதல் முதல்ல நிலநடுக்கம் வந்த போது எல்லாம் கல்லால் வீடு கட்டி வச்சுருந்தாங்க. எல்லாம் உடிஞ்சு போச்சு, உதிர்ந்து போச்சு அப்படியே. நிறைய பேர் மாண்டு போனாங்க. ஆனால் ஜப்பானில் அந்த ஐந்து ஐந்து புள்ளி ரெண்டு ஒன்று தான் அங்கே வந்தது. ஜப்பானில் ஏழு அளவுக்கு வந்தாலும் கூட அந்த நில அந்த மல்டி ஸ்டோர் பில்டிங்கெல்லாம் அவங்க அதுக்கேற்ற மாதிரி கட்டியிருக்காங்க. பல அடுக்கு மாடிகள் கூட அங்கே அந்த அளவுக்கு சேதம் அடையாது. ஏன்னா அதுக்கேற்ற மாதிரி, ஏன்னா அவங்களுக்கு பழக்கம், அடிக்கடி அங்கே நடக்குது, அதால் அதுக்கேற்ற மாதிரி அவங்க இன்ஜினியருங்கெல்லாம் பில்டிங் கட்டி வச்சுருக்காங்க. அடுத்தது இந்த மூணு நாலு அஞ்சுன்னு சொல்லும்போது இதை விட கொஞ்சம் கூட கொஞ்சம் கூட இல்லை, மூணுக்கு டபுளாக வந்தால் தான் நாலு, நாலு டபுளானா தான் அஞ்சு, அந்த மாதிரி தான் கணக்கு எடுத்துக்கணும். அதனால் நாலு தான் வந்தது, அங்கே அஞ்சு தான் வந்ததுன்னா நாலுக்கு அஞ்சுக்கும் இதுக்கு இரட்டிப்பு நதிர்வு அங்கே வருதுன்னு அர்த்தம். சரி, இந்த மாதிரி எங்கேயாவது ஒன்று எங்கேயாவது ஒன்றுன்னு இருந்தது. இப்போ நாளடைவில் என்ன ஆகுதுன்னா அடிக்கடிக்கே வருது. நிலநடுக்கம் இல்லாத இடத்துல நிலநடுக்கம் வருது. எரியாத, அதாவது வெடிக்காத எரிமலைகள்லாம் இப்போ வெடிக்குது. அந்த மாதிரி வெள்ளம் வராத இடத்துலலாம் வெள்ளம் வருது இல்லையா? இப்போ தாய்லாந்தில் இப்போ வெள்ளம் வந்திருக்கு, சிட்டிக்குள்ளேயே, இப்போ தலைநகர்லேயே அவங்களுக்கு வெள்ளம் வந்திருக்கு. அப்போது வராத இடத்தெல்லாம் வர தொடங்கி ஆயிடுச்சு. இப்போ அடிக்கடி வர தொடங்கி ஆயிடுச்சு. இது என்ன ஆகும் கடைசியில்? அடிக்க இந்த இது அதிகமாகிட்டே போகும், அதனுடைய திண்மையும் சக்தியும் அதிகமாகிட்டே போகும். கடைசியில் என்ன நடக்கும்? எல்லாம் ஒரே நேரத்தில் நிலநடுக்கமாகட்டும், வெள்ளமாகட்டும், சுனாமி ஆகட்டும், எரிமலை வெடிப்பது எல்லாமே ஒரே நேரத்தில் மிக சக்தி வாய்ந்ததாக நடந்தால் அதையே நாம் பிரளயம் என்கிறோம்.
அத்தோடு கலி முடிந்து விடும். இப்போ வந்து அங்கே ஒரு ஒரு சுனாமி நடந்தது என்றால் இங்கிருந்து நம்ம ச இதெல்லாம் உடனே அரசாங்கம் வந்து அவங்களுக்கு நிறைய உதவி பண்ணுது. டென்ட்டு, வீடு இல்லாதவங்களுக்கு டென்ட்டுங்கெல்லாம் கொடுத்து அனுப்புறது, உணவு, மெடிசின்ஸ், அதாவது மருந்துகள்லாம் அனுப்பி வைக்கிறாங்க. யார் அப்படின்னு இல்லை, எல்லா ஊர்லேயும் வந்துச்சுன்னா யார் யாருக்கு அனுப்புறது இல்லையா? அந்த மாதிரி அதைத்தான் பிரளயம் அல்லது கலியின் முடிவு என்று நாம் சொல்றோம். இவ்வளவு முக்கியமானது இந்த பஞ்சபூதங்கள் இல்லையா?